நாங்க வளர்த்த ஒரு கிளி, நாங்க வளர்த்த ஒரு கோழி, ஒரு புறா, ஒரு ஒரு மிருகம், ஒரு பூனை, பூனை பைத்தியம் எத்தனையோ பேருக்கு, ஒரு பெர்ஷியன் கெட் போய் ஒரு நெருப்புல விழுவுது, நீங்க பாப்பீங்களா? கையை கட்டி பார்த்துட்டு இருப்பீங்களா? சரி, ரோட்டால போற ஒரு நாய் நெருப்புல விழுது, நாங்க பாப்போமா? அது நஜீஸான மிருகம், ஆனா நாங்க காப்பாத்துவோமா இல்லையா? நாற்பத்தி ரெண்டு வருஷம் வளர்த்து ஆளாக்கிய பெரியப்பா ரெடியாகிறார் நெருப்புக்குள்ள போறதுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கல்பு எவ்வளவு பத்தி இருக்கு, எவ்வளவு கவலைப்பட்டிருப்பான். அழுகுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒன்றும் சொல்லவானாம். ஆஹ் புகாரில எல்லாம் வருது, எல்லா கிரந்தங்கள்லயும் வருது. பெரியப்பா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நீங்க என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொல்லுங்க, அல்லாஹ்வை மட்டும் கடவுளா ஏற்றுக்கொள்ளுங்க. அதுவும் மறைவா சொல்லுங்க, சத்தமா சொல்ல தேவையில்லை. உஹாஜ்ஜு லக பிஹா யௌமல் கியாமா, அந்த வார்த்தையை மட்டும் வைத்து நான் அல்லாஹ்விடம் உங்களுக்காக வாதாடுவேன். சொல்லுங்க அந்த வார்த்தையை மட்டும். கலிமா சொல்ல சொன்னா சக்கராத்தில கவிதை படிச்சார். வலகத் அலிம்து பிஅன்ன தீன முஹம்மதின் கைரும் மின் அதியானில் பர்ரியத்தி தீனா லௌலல் மலாமத்து வஹிதாரு மசப்பத்தின் லவஜத்தனி சம்ஹன் பிதாக முபீனா. சொன்னார் வலகத் அலிம்து. உலமாக்கள் இருக்காங்க, கேட்டு பாருங்க, எனக்கு உறுதியா தெரியும். என்ன தெரியும்? எந்த சந்தேகமும் இல்ல முஹம்மத், எனக்கு கன்விக்ஷனா உறுதியாக தெரியும், உலகத்துல உண்மையான மார்க்கம் உன்னுடைய மார்க்கம் தெரியும். எத்தனையோ பேருக்கு தெரியும், யூதர்களுக்கு தெரியும். இன்னைக்கு நாங்க அரபிக் பெறற்ற டிக்ஷனரி அல் முஞ்சித் அல் முஆசிர், இப்ப நாங்க பெறற்ற அரபிக் டிக்ஷனரி முஸ்லீம் எழுதினதல்ல, யூதன் எழுதினது. தெரியும் உண்மையான மார்க்கம் இஸ்லாம் தான் தெரியும். ஆனா வரட்டு கௌரவம், பிரஸ்டீஜ் ப்ராப்ளம், அல்லாஹ் உள்ளத்துல சீல் குத்திட்டான், வரையல விளங்கி வேலல்ல. அல்லாஹ் பிச்சை போடும், அல்லாஹ் பிச்சை போடும், அல்லாஹ் போட்ட பிச்சை எனக்கும் உங்களுக்கும் இந்த ஹிதாயத். இந்த வசனத்தை வழங்கினா நாங்க எங்கேயோ போயிருவோம். சொன்னார் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உண்மையான மார்க்கம் உன்னுடைய மார்க்கம் நல்லா தெரியும் எனக்கு. ஆனா லௌலல் மலாமது வஹிதாரு மசப்பத்தின், நான் இப்ப கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தேன் என்று சொன்னால் சுத்தி இருக்கானே குறைஷி குலத்து காபிர்கள் தலைவர்கள், இவர்கள் எல்லாம் எனக்கு ஏசுவான், என்ன பழிப்பாங்க. ஏன்? மௌத்துக்கு பயந்து, மௌத்துக்கு பயந்து மூதாதையர்களுடைய மார்க்கத்தை விட்டுட்டான். நான் மௌத்தா போனதுக்கு பின்னாலே எனக்கு ஏசுவான். நீ மௌத்தா போனதுக்கு பின்னால உனக்கு ஏசினா என்ன, ஏசாட்டி என்ன ஏசுவான். அது மட்டும்தான், அந்த பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் மட்டும்தான் எனக்கு தடை. இது மட்டும் இல்லண்டா முஹம்மத், நான் வந்து உண்ட காதுக்குள்ள சொல்ல தேவையில்ல மகன். லவஜத்தனி சம்ஹன் பிதாக முபீனா, சத்தமாகவே கலிமா சொல்லுவேன், லா இலாஹ இல்லல்லாஹ். சொல்லல, மௌத்தா போயிட்டார், மௌத்தாயிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுறாங்க அழுறாங்க. என்ன செய்யலாம் சகோதரர்களே? ஒரே ஒரு வழி, நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய எச்சில் பட்ட இடம் நரக நெருப்பு தீண்டாது. எடுத்தாங்க எச்சிய. எவ்வளவு பவரான தலைவர் பாருங்க. எச்சி எடுத்தா அப்படியே உடம்பெல்லாம் துவைச்சாங்க. அல்லாஹ்க்கு தெரியுமே எல்லாம். சரியா பாதம் குதிகால் வரும் வரைக்கும் அல்லாஹ் பொறுத்திருந்தான். குதிகால் வந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்பினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தடுத்துட்டான். சொன்னாங்க, இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. யாரை பார்த்து சொல்ற வார்த்தை? சர்தாரே ஆலம் தாஜுல் மதீனாவை பார்த்து சொன்னான் அல்லாஹ், நபியே நீங்க விரும்புறாக்களுக்கெல்லாம் இந்த ஹிதாயத்தை கொடுக்கல. வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நான் யாரை விரும்புவேனோ அவர்களுக்கு தான் ஹிதாயத் கிடைக்கும். அல்லாஹ் எங்களை விரும்பி இருக்கிறான் சகோதரர்களே. அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டத்தனமா உலகத்துல வாழப்படாது. அல்லாஹ்வை ஏமாத்துறன்ற பேர்ல எங்களை நாங்களே ஏமாத்தப்படாது. எங்களோட உயிர் போனாலும் இந்த மார்க்கத்தை, இந்த குர்ஆனை விட்டுறப்பட. அல்லாஹ் எவ்வளவு பெரிய பிச்சை போட்டிருக்க. அழுதுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை தடுத்துட்டார். குதிகால்ல எச்சில் படல்ல. சஹீஹ் முஸ்லிம்ல வருது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் நரகவாதிக்கு கொடுக்கக்கூடிய ஆக குறைந்த தண்டனை என்ன தண்டனை? அது ஒரே ஒரு ஆளுக்கு தானே. நரகத்துடைய ஆக குறைந்த தண்டனை ஒரே ஒருவர். யார் அவர்? அபூ தாலிப். என்ன தண்டனை? நெருப்பால அல்லாஹ் ரெண்டு செருப்பு போடுவான். நெருப்பால ரெண்டு செருப்பு. அந்த செருப்பை போட்டா மூளை கொதிச்சு பத்த ஆரம்பிக்கும். இது நரகத்துடைய ஆக குறைந்த தண்டனை. தாங்கேலுமா சகோதரர்களே மத்த தண்டனைகளை? அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வளர்த்து ஆளாக்கிய ஆசர், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்த்தவர் ஆசர். மகன் யாரு? அல்லாஹ்வுடைய நண்பன். வத்தகதல்லாஹு இப்ராஹீம கலீலா. மகன் அல்லாஹ்வுடைய நண்பன். ஆனா வளர்த்த தந்தை எப்படியான ஆள் தெரியுமா?